தற்போது இறை இருப்பிற்கான இரண்டாவது ஆதாரமாக நாம் திருக்குரானிலிருந்து வைக்கும் வசனங்கள் சூரா அல் அன்ஆமுனுடைய எண்பத்தி நாலாவதிலிருந்து எண்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களாகும். அந்த வசனங்களுடைய வசனங்களை கூறி அதன் கருத்தை நான் உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான், தில்க ஹுஜ்ஜத்னா ஆத்தைனாஹும் இப்ராஹிம். மேலும் நாம் இப்ராஹிமுக்கு இந்த வாக்கை நாம் வழங்கினோம் அல்லது இந்த சான்றை நாம் வழங்கினோம் என்றும் அதற்கு பொருள் கொள்ளலாம். நர்ஃபௌ தரஜாத்து மன் நஷாவ், நாம் நாடுபவர்களுக்கு அவருடைய பதவியை நாம் உயர்த்துகின்றோம். இன்னஹு ஹக்கீமுன் அலீம், இன்ன இன்ன ரப்பக ஹக்கீமுன் அலீம், நிச்சயமாக உமது இறைவன் நுட்பமான ஞானமிக்கவனும் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனுமாக இருக்கின்றான். பிறகு அல்லாஹ் அடுத்த வசனத்தில் கூறுகின்றான், வஹப்னா லஹு இஸ்ஹாக வ யாக்கூப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம். குல் குல்லுன் ஹதைனா, அவர்களுக்கும் நாம் நேர்வழியினை காட்டினோம். வ நூஹன் ஹதைனா மின் கபில், இதற்கு முன்னர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றினார்கள், அவர்களுக்கும் நாமே நேர்வழி காட்டினோம். வமின் துர்ரியத்திஹி தாவூத வ சுலைமான வ ஐயூப வ யூசுஃப வ மூசா வ ஹாரூன். நூஹ் நபியுடைய சந்ததிகளிலிருந்துதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஐயூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நபிமார்கள் வந்தார்கள். வ கஸாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், இவ்வாறே நன்மை செய்பவர்களுக்கு நாம் நற்கூலி வழங்குகின்றோம். வ ஜக்கரியா வ ஈசா வ இல்யாஸ் குல்லும் மினஸ் சாலிஹின். இவ்வாறே ஜக்கரியா, ஈசா, இல்யாஸ் ஆகிய நபிமார்களும் தோன்றினார்கள். குல்லும் மினஸ் சாலிஹின், இவர்கள் அனைவருமே இறைவனின் நல்லடியார்களாக இருந்தார்கள். வ இஸ்மாயில வ யஸஅ வ யூனுஸ் வ லூத்தன் வ குல்லுன் ஃபஸல்னா அலல் ஆலமீன். இஸ்மாயில், அல் யஸா, யூனுஸ், லூத் ஆகிய நபிமார்களும் தோன்றினார்கள். இவர்கள் அனைவருக்கும் உலகில் வாழ்கின்ற எல்லா மக்களையும் விட நாம் மிக சிறப்பினை வழங்கினோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகின்றான். பிறகு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கூறுகின்றான். இது சூரா அல் அன்ஆம் ஆறாவது ஆறாவது சூறாவுடைய அடுத்து வரும் வசனங்களில், அதாவது தொண்ணூத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், உலாய்க்குல்லதீன ஹதல்லாஹு வபி ஹுதாஹும் முக்ததிர். இவர்கள் அனைவருக்குமே அல்லாஹ் நேர்வழியினை வழங்கி இருக்கின்றான், இவர்களுடைய நேர்வழியை நீரும் பின்பற்றுவீராக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான். ஆக இந்த வசனங்களுடைய கருத்துக்களிலிருந்து இறை இருப்பிற்கான சான்று எவ்வாறு என்று நாம் பார்க்கின்றோம். எத்தனை நபிமாருடைய பெயர்களை அல்லாஹ் வரிசையாக கூறியிருந்தானோ, அதாவது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூறுகின்றான், அதற்கு பிறகு அவருடைய சந்ததிகளான ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூறுகின்றான். இவர்கள் அனைவருக்கும் நானே வழிகாட்டினேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். பிறகு அவருடைய சந்ததிகள் வந்து ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், பிறகு ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் என்று பல்வேறு நபிமார்களுடைய பட்டியலை அல்லாஹ் இந்த வசனங்களில் கூறி, இவர்கள் அனைவருக்கும் நாமே நேர்வழியினை காட்டினோம் என்று மட்டும் கூறாமல், இவர்களுக்கு அல்லாஹ் என்ன நேர்வழியை காட்டினானோ அதையே நீரும் பின்பற்றி செல்வீராக என்று ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூறுகின்றான். இந்த அத்தனை நபிமார்களும் உலகில் வந்து ஒரு இறைவன் இருக்கின்றான் என்பதை நாவளவில் மட்டும் அவர்கள் சொல்லவில்லை. மாறாக அவர்களுடைய வாதம் என்னவென்றால், அந்த உயிருள்ள இறைவனை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அவன் கூறுவதை கேட்டிருக்கின்றோம் என்று அவர்கள் மக்கள் மத்தியில் வைக்கின்றார், அந்த தமது கருத்தை வைக்கின்றார். இத்தனை நபிமார்கள் இறைவனை அவருடைய ஆன்மீக கண்களால் கண்டதையும் அவனுடைய தாக்கங்களை உணர்ந்ததையும் பிறகு அந்த கருத்தை அவர்கள் மக்கள் மத்தியில் கூறும்போது என்னென்ன எதிர்ப்புகள் எல்லாம் அவர்களுக்கு வந்ததோ அதையும் திருக்குர்ஆன் பதிவு செய்திருக்கின்றது. இறுதியில் அவர்கள் இந்த உலகில் வெற்றி பெறுகின்றார்கள். ஒரு விஷயத்துல வந்து ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பார்த்தவனாக இருக்கின்றான், இன்னொரு மனிதன் நடந்த சம்பவத்தை பார்க்காதவனாக இருக்கின்றான். இப்ப சாட்சி என்று வந்தாலும் கூட யார் ஒன்றை நேரடியாக பார்த்திருக்கின்றார்களோ அவருடைய சாட்சியைத்தான் எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். பார்க்காத நபருக்கு ஒருவேளை அந்த பொருள் இருந்தும் தென்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் யார் இதை நான் கண்டிப்பாக பார்த்தேன் என்று கூறுகின்றானோ அவனுடைய சாட்சி கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. காரணம் என்னவென்றால் நேரடியாக நான் பார்த்தேன் என்று அவன் கூறுவது. இத்தனை நபிமார்கள் கூறக்கூடிய இந்த சாட்சிக்கு எதிரில் ஒரு சிலர் அப்படிப்பட்ட ஒரு இறைவனை கண்டதாக கூறுவது பொய் என்று கூறினால், ஆயிரக்கணக்கான நபிமார்கள் உலகில் கூறிய சாட்சிகளை அனைத்தையும் நாம் மறுப்பது என்பது அறிவுக்கு பொருத்தமான ஒரு விஷயமா?
பிறகு அவர் சாதாரணமாக அதை கூறவில்லை. ஒவ்வொரு நபிமாரும் தன்னுடைய வாழ்க்கையை இறை இருப்பிற்கு ஒரு சான்றாக எடுத்து வைக்கின்றார்கள். திருக்குரான் அதையும் சூரா யூனுஸில் பதிவு செய்து பதிவு செய்திருக்கின்றது. அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன். நாங்கள் நபி என்று வாதம் செய்வதற்கு முன்னதாக ஒரு நீண்ட காலம் உங்கள் மத்தியில் வாழ்ந்திருக்கின்றோம், நீங்கள் சிந்திப்பதில்லையா என்று ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் இந்த சான்றை தங்களுடைய நபித்துவத்தினுடைய உண்மைக்கு எடுத்து வைக்குமாறு கூறுகின்றார். ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட இந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது ஒருவர் நபி என்று வாதம் செய்கிறார் என்றால் அவருக்கு அந்த வாதத்திற்கு முன்னுள்ள வாழ்க்கையில் ஒரு பொய்யும் கூறியதாக நிரூபிக்க முடியாது. எல்லா நபிமார்களை பற்றியும், அது சாலிம் ஹஜ்ரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி அந்த சமுதாயம் கூறியதாக வருகிறது. குன்னா நர்ஜூ மின் கபுல் ஹாதா, இதற்கு முன்னர் நீ எங்களுக்கு எங்களுடைய நம்பிக்கைக்கு மிகவும் பாத்திரமான ஒரு மனிதராக இருந்தீரே, இப்போது என்ன திடீரென்று ஒரு புதிய கருத்தை கூறுகின்றாய் என்றுதான் மக்கள் கேட்டார்கள். ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அந்த சமுதாயத்துடைய மக்கள் அல் அமீன் அஸ்-சுதூக், இவர் முற்றிலும் சிறந்த ஒரு மனிதர், இவரிடத்து நம்பி எதையாவது ஒப்படைத்தால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்ளக்கூடிய நபர், அஸ்-சுதூக் எல்லோரையும் விட உண்மை பேசுவதில் முன்னணியில் நிற்பவர், உண்மையாளர் என்று சாட்சி பகர்ந்தார். முன்னுள்ள வாழ்க்கை என்பது களங்கமற்ற தூய ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. எல்லா நபிமாருக்கும் இப்படித்தான் இருக்கின்றது. உலகில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு ஆயிரம் நபிமார்கள் தோன்றியிருக்கின்றார்கள் என்றால் அனைவருடைய வாழ்க்கைக்கும் உள்ள ஆதாரம் இதுதான். நம்முடைய வாழ்க்கையின் முன்பகுதியில் ஒரு பொய்யும் கூறாதவர்கள் திடீரென்று ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற கருத்தை எப்படி கூறுவார்கள்? பிறகு அத்தனை சமுதாயங்களும் அவர்களை எதிர்த்த பிறகும் அந்த ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற கருத்தை உலகில் நிரூபிப்பதற்காக தம்முடைய உயிர், பொருள், தம்முடைய சொத்துக்கள், தம்முடைய கண்ணியம் அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் மாறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்கள் என்ன கூறினார்கள்? மகனே, இந்த சமுதாயம் கூறுவதை நீ சற்று சிந்தித்துப் பார். அவர்கள் உனக்கு அழகிய மனைவியை மணமுடித்துக் கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள், ஆட்சித் தலைவராக உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள், உனக்கு என்ன செல்வங்கள் வேணுமோ அத்தனை செல்வங்களையும் உன்னுடைய காலடியில் வந்து குவிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள், ஓரிரை கொள்கையை மட்டும் நீ விட்டுவிடு என்றுதானே அவர்கள் கூறுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் என்ன கூறினார்கள்?
அபூ தாலிப் அவர்களே, என்னுடைய சிறிய தந்தையே, உங்கள் மீது நான் நேசம் நேசம் வைத்திருக்கின்றேன். ஆனால் நான் உங்களது பாதுகாப்பில் இருப்பதாக நீங்கள் கருதினால் உங்களுடைய பாதுகாப்பை விலக்கிக் கொள்ளுங்கள். ஏக இறை கொள்கையை போதிப்பதிலிருந்தும் ஒருபோதும் என்னை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை நான் இறுதி மூச்சுள்ளவரை செய்தே செய்தே தீருவேன். என்னுடைய வலது கையில் சூரியனையும் இடது கையில் சந்திரனையும் வைத்து நீ இந்த கொள்கையிலிருந்து இந்த கொள்கையை கைவிட்டு விட வேண்டும் என்று கூறினாலும் ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று கூறினார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை மட்டுமல்ல, அனைத்து நபிமார்களும் ஓரிரை கொள்கையை போதிப்பதற்காக அனைத்து தியாகங்களையும் செய்ய தயாராக இருந்தார்கள். தன்னுடைய உயிரையும் அர்ப்பணிக்க தயாராக இருந்தார்கள். அவர்களை பின்பற்றிய மக்களும் அப்படித்தான் இருந்தார்கள். அப்போ இத்தகைய மக்கள் ஆயிரக்கணக்கில் உலகில் தோன்றி ஒரு இறைவன் இருக்கின்றான் என்பதற்கு அவர்கள் சாட்சி பகரும் போது, அவருடைய வாழ்க்கை, அவருடைய தூய வாழ்க்கை அதற்கு சாட்சியாக இருக்கும் போது அதை மறுக்கக்கூடிய மக்கள் எந்த வகையில் அதை மறுக்க முடியும்? அது ஒரு உயிருள்ள சாட்சியமாக இருக்கிறது. உலகம் நிலைத்திருக்கும் வரை இத்தனை நபிமார்களுடைய வருகையும் அவருடைய வாழ்க்கையும் ஒரு இறைவன் இருக்கின்றான், அவன் ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் செய்த தியாகங்களை அவன் ஏற்றுக்கொண்டான், இறுதியில் எங்களுக்கு வெற்றி கிடைத்தது என்ற என்று அவர்கள் கூறுவது உயிருள்ள இறைவனை அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள், அவனுடைய தாக்கங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு உயிருள்ள ஆதாரமாக திகழ்கிறது. எனவே இந்த மூன்றாவது ஆதாரம் என்பது உலகிலுள்ள அனைத்து மதங்களுக்கும் பொருந்தும். அது